பிக் பாஸ்ல இப்போ ரீசெண்டாக விக்ரம் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி சொன்ன மாதிரி கொஞ்சம் வக்கரமாக நடந்துக்கிறாரோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு நடந்துட்டு இருக்கும்போது ரம்யா மயக்கடிச்சு விழுந்துருவாங்க. நார்மலாக ஒருத்தவங்களுக்கு மயக்கம் வருது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் முன்னையே தெரியும், கொஞ்சம் உக்கார்ற மாதிரி இருக்கிற இடத்துல போய் உட்காருவோம். ஆனால் அவங்க நடந்துட்டு இருக்கும்போதே மயக்கடிச்சு விழுந்தது ஒரு சிலருக்கு நடிப்பாக தெரிஞ்சாலும், ஆனால் சுற்றி இருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு அவங்க மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க அப்படின்னு உடனே பதறி போய் எல்லாரும் போனாங்க. ஆனால் அந்த இடத்துல விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதே வேலை தான், இதை பண்ணி தான் இப்போ பார்த்தாலும் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன வார்த்தை கொஞ்சம் கடுமையாக இருந்த மாதிரி நான் நினைக்கிறேன். அவங்க நடிக்கிறதாகவே இருந்தாலும், ஏன்னா அவங்க ரெண்டு மூணு வாட்டி மயக்கடிச்சு விழுந்தது நடிக்கிற மாதிரி தான் தெரிஞ்சது. இருந்தாலும் ஒரு பொதுவான இடத்துல ஒருத்தர் மயங்கி விழுறாங்க அப்படின்னும் பொழுது நம்ம எல்லாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் பார்க்கணுமே தவிர்த்து இப்படி பின்னாடி இருந்து பேசுறது அப்படின்றது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. பிக் பாஸ் தான் எந்த கேரக்டரை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவருக்கு எம்ஆர் ராதா கேரக்டர் கொடுத்துருந்தாலும் இது மாதிரி பேசுனது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரியுது. உங்களுக்கு எப்படி?